அங்க மோடி அரசு நடக்குதுடா, எத்தையாவது பேசினீங்கன்னா எல்லாரையும் உள்ள தள்ளிடுவாங்கன்னா துரைமுருகனும் கெஞ்சினாரு. ஸோ திருடர்கள் அழ தொடங்கி இருக்காங்க, பயப்பட தொடங்கியிருக்காங்க. அது எப்படி நீ ஆபீஸ்ல வந்து ரைடு நடத்தலாம், அப்புறம் என்ன அவங்க வீட்டுல போய் ரைடு நடத்துவாங்க? ஆதாரங்களை கொடுத்தாச்சு ஐயா. செந்தில் பாலாஜி ஐயா மேல கிட்டத்தட்ட 4000 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை கொடுத்துருக்காங்க. திடீர்னு ஒரு வீட்டுல வந்து அவுட் ஹவுஸ்ல 100 கோடி கிடைக்குது, அதை எவனோ ஒருத்தன் எரிக்கிறான், அதுல 80 கோடியை எப்படியாவது காப்பாற்றணும்னு ஒரு வேலை செய்யுது. அவங்க இடத்துல எஃப்ஐஆர் கூட இன்னும் பதிவு பண்ணப்படலை. Who is your actual CM அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 பேர் நீங்க சொல்லலாம். ஒண்ணு மாப்பிள்ளை, இன்னொன்னு சபாநாயகர்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுக அமைச்சர்களுக்கு தொடர்ந்து சவுக்கடியாக நீதிமன்றத்தோட பதில்கள் கேள்விகள்லாம் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா அந்த மாதிரியான கேள்வி. துரைமுருகன் வழக்கை வந்து விடுவிச்ச வழக்கை திரும்பவும் எடுத்திருக்கணும், அதை ரத்து செய்திருக்கு அந்த விடுவிச்ச வழக்கை. இந்த மாதிரியான தீர்ப்புகளை எப்படி பாக்குறீங்க? டாஸ்மாக்கு வந்து இடி விசாரணை செஞ்சது இதெல்லாம் வந்து சரிதான் அப்படின்ற தீர்ப்புகள்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்த உடனே, அதாவது ஒரு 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 ஹேரிங் அவங்க கேட்குறாங்க, ரெண்டு பக்கமும் கேட்குறாங்க, உடனே அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கங்கிறத வச்சுட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. ஏன்னா திடீர்னு ஒரு வீட்டில் வந்து அவுட் ஹவுஸில் 100 கோடி கிடைக்குது, அதை எவனோ ஒருத்தன் எரிக்கிறான், அதில் 80 கோடியை எப்படியாவது காப்பாற்றணும்னு ஒரு வேலை செய்யுது. அவங்க இடத்துல எஃப்ஐஆர் கூட இன்னும் பதிவு பண்ணப்படலை. நான் இந்த பேனாவை திருடிட்டு போயிட்டேன்னா உங்களுக்கு என் மேலே கோபம் இருந்ததுன்னா குரோம்பேட் பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் என் மேலே எஃப்ஐஆர் நாளைக்கே பதிவு பண்ண வச்சிருவீங்க. நான் டெய்லி வந்து கையெழுத்து போட்டு போகணும். அரசியல் போராட்டத்துக்காக போராடுற பெரிய பெரிய மாவட்ட செயலாளர் பிஜேபியில் இருக்கிறவங்கெல்லாம் 15 நாளைக்கு ஒரு முறை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டு போகணும். ஆனால் இவர் மேலே இன்னும் எஃப்ஐஆரே வரலைங்கிற அடிப்படை. நீதிமன்றத்தின் மேலே நம்பிக்கையே இழக்காதீங்க. நீதிமன்றம் உண்மையிலேயே நேர்மையாகத்தான் இந்தியாவில் செயல்படுதுங்கிறத நம்புங்க. அதனால தான் பொன்முடி ஐயாவை ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதாவது மோடியின் கையில இருந்திருந்துன்னா பொன்முடி ஐயா எதுக்கு வெளில வந்திருப்பாரு அந்த கோர்ட் கேஸ்ல இருந்து? அல்லது ராகுல் காந்தி எப்படி வெளியில வந்திருப்பாரு அந்த மோடியை பற்றி கேவலமா பேசிய அந்த வழக்குல இருந்து எப்படி வந்திருப்பாரு? ஸோ அது ஒழுங்கா இயங்குது. அதனால தான் முட்டாள்தனமான சில தீர்ப்புகளும் வருது, நல்ல தீர்ப்புகளும் வருது அப்படின்னு நான் நினைச்சுக்கோங்க. ஒருத்தர் மோடி கையில இருந்தா நல்ல தீர்ப்புகள் தான் வரும், முட்டாள்தனமான தீர்ப்புகள் வந்திருக்காது, அப்படி எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரே டைம்ல ஒரு 4 நடந்ததெல்லாம் கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்டா எடுத்துக்கோங்க. டாஸ்மாக் விஷயத்துல இவங்க தேவையில்லாம போய் ஒரு இது கொடுத்தாங்க, ரைடு நடத்தினதே தப்பு, அது எப்படி நீ ஆபீஸ்ல வந்து ரைடு நடத்தலாம், அப்புறம் என்ன அவங்க வீட்டுல போய் ரைடு நடத்துவாங்க? பணம் நடக்கிறது இங்க இல்லையா, அப்படித்தான் வந்து நடத்துவாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்லு. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி ஐயா ஒரு பொய்யை சொல்லிட்டு வெளில வந்தார். நான் வெளில போனா அமைச்சராக மாட்டேன்னு ஒரு 15-20 விஷயம் சொன்னதுல இதையும் சொல்லிட்டு தான் வெளில வந்திருக்காரு. வந்துட்டு அமைச்சர் ஆயிட்டார்.
கேட்டால் ஒரு புத்திசாலி என்ன பண்றான், டிவியில தான் நிறைய பேர் டெய்லி பேசுவாங்களே, அறிவார்த்த உங்க ஒரு 6 டிவியில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, நல்லா சூப்பராக பேசுவாங்க.
மெல்டிங் பாயிண்ட் சரவணன்.
அவங்க பேசுறதுல ஒருத்தன் என்ன சொல்றான், அவர் வெளியே வந்த பிறகுதான் அமைச்சரானார், இன்னும் உள்ளேயே அமைச்சராகிருவியா நீ, அவ்வளோ பெரிய
இல்ல கெஜ்ரிவால்லாம் முதல்வராக இருந்தார் இல்லைங்களா?
இல்லைங்க. முதல்வராக இருந்தவர் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு திருப்பி வர்ற வரைக்கும் அவர் முதல்வராக இருந்தார். அவர் ஃபைல்லாம் கையெழுத்து போடக்கூடாது, திரும்ப வெளில விட்ட போது கூட உள்ளே போய் உட்காரலாம், வேற எதுவும் இருக்கக்கூடாதுன்னாரு. அதுக்கப்புறம் வேற ஒரு முதலமைச்சரை கொண்டு வந்தார். அங்கே ஒரு காலி சேர் இருந்தது பாருங்க, அந்த காலி சேருக்கு ஈடாகத்தான் அவருடைய வேலை இருந்தது. அந்த சேர் இருந்ததே ஒழிய அங்கே காற்று இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வந்ததை தவிர அந்த சேர் வேற எந்த வேலையும் செய்யலை. அப்படித்தான் அது நடந்தது. ஆனால் இங்கே அப்படி இல்லை, அதே துறையை திருப்பி கொடுக்குறீங்க. அது 1000 கோடி ரூபாய் ஊழல் கொண்டாந்து வைக்குது. சாட்சி சொல்றவன் நிலைமை என்ன? நீங்க மற்றதெல்லாம் விட்டுருங்க, நீதிமன்றத்துல தீர்ப்பு எதை வச்சு வரும்?
சாட்சி.
ஆதாரங்களையும் சாட்சியும் வச்சு தானே வரும். ஆதாரங்களை கொடுத்தாச்சு ஐயா. செந்தில் பாலாஜி ஐயா மேல கிட்டத்தட்ட 4000 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை கொடுத்துருக்காங்க, நல்லா தெரியும். இப்ப இல்லை, 2 நவம்பருக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஆனால் சாட்சியங்கள் திசை மாறிட்டான்னா என்ன பண்றது? பெரிய பெரிய ஆட்கள்லாம் சாட்சியை உல்டா பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியுமே, நான் இன்னாருன்னு சுட்டி காட்டணுங்கிற அவசியம் இல்லையே. ஸோ பயன்படுத்தப்படலாம். இவங்க வேற நான் டெல்லிக்கு போறேங்கிறாங்க. டெல்லிக்கு எதுக்கு போறாங்க? பானிபூரி சாப்பிட்றதுக்கு? எனக்கு தெரியல. ஏன்னா மோடி கிட்ட போய் ஒன்றும் பண்ண முடியாது, அமித்ஷாவை பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி கெட்ட எண்ணத்தோட நிர்மலா சீதாராமன் நீங்கள் எவ்வளோ நேரம் பேசினாலும் அவங்க கேட்டுப்பாங்களே ஒழிய தவறு செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்கள் டெல்லிக்கு போறேன் டெல்லிக்கு போறேன்னா சாட்சியை பயமுறுத்துறீங்க. நீங்கள் எதுக்காக வேணாலும் டெல்லிக்கு போயிட்டு வாங்க. கெஜ்ரிவால் சரக்கு விலையெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணியிருந்தாரு, அதை வாங்கிட்டு வர்றதுக்காக கூட நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வேணாம் சொல்ல, பயன்படுத்துறீங்க. அப்போ இந்த சாட்சியங்கள் பிரச்சனைக்கு வர்றதுனால திருப்பி நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுது, நான் உன்னை உள்ள தள்ள போறேன், நீ அமைச்சராக இருந்தால் நான் உன்னை உள்ள தள்ளிடுவேன், இவ்வளவுதான் கேட்டிருக்கு. இது நியாயமான கேள்வி தானே. துரைமுருகன் ஐயா விஷயத்துலையும் அதே மாதிரி தானே. அவர்கிட்ட பணம் இருக்கு, முதல்ல எப்படி இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு, இப்ப எவ்வளோ பெரிய அளவில் அந்த வேலூர்ல இருக்காரு. அங்கேயே ஒரு ஏசி சண்முகம் இருந்தாலும் இவர் கட்டுக்கட்டா பணத்தை வச்சுட்டு ஜெயிக்கிறாரு. அப்ப இவர் எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காரு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அந்த வழக்குல ஒரு ஒரு அடுத்த ஹியரிங் நடக்க போகுது, இவ்வளவு தானே. இதை வைத்துக்கொண்டு நிறைய முடிவுகளுக்கு வராதீங்க. இந்த மாதிரி நீதிமன்றம் எதையோ சொல்லிடுத்துன்னு சொல்லி நீங்க வராதீங்க. என்ன, அன்னைக்கு சாயங்காலம் அதை பத்தி பேச மாட்டாங்க நம்ம தொலைக்காட்சியில, அன்னைக்கு பேச மாட்டாங்க, அப்படியே கமுக்கமா உட்காந்துருவாங்க. வெஸ்ட் பெங்கால்ல கேவலமான முறையில ஒரு ஆட்சி நடந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் வந்து எல்லா விதத்திலையும் இந்துக்களை தொல்லை பண்ணிக்கிட்டு அங்க ஒரு அரசு வாயை மூடிட்டு உட்காந்துருக்க, வாயை திறக்க மாட்டானுங்க இவனுங்க, பேசவே மாட்டாங்க அதை பத்தி. ஆனா மணிப்பூர்ல யாரோ 2 பெண்கள் அவர்களுக்கான நடந்தது குடும்பம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வைத்துக்கொண்டு இங்க உட்காந்துட்டு குஜிலிபாலத்திலையும் கொண்டலம்பட்டிலையும் போராட்டம் நடத்திட்டு இருப்பாங்க. இப்படி பைத்தியக்காரர்கள் நடுவில் நாம் இருக்கோம்னு வருத்தப்படுங்க, நான் வேணான்னு சொல்லலை. பட் அதுக்காக நீதிமன்றம் உடனே தூக்கி கொண்டு போய் இவங்களெல்லாம் உள்ள போட்டுருன்னு நம்பாதீங்க. சாட்சிகள் ஸ்ட்ராங்கா இருந்தால் தான் நடக்கும். அந்த சாட்சிகளுக்கு நான் ஒரு இந்தியன், இந்த மாதிரி தவறு நடந்தது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி ஐயா கேஸ்ல இந்த அறப்போர் இயக்கத்தினுடைய ஆட்கள் தெளிவா வேலை செய்யறாங்கன்னு நான் நம்புறேன். அவங்க பயப்பட மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் இந்த 4 வழக்கை பொறுத்தவரை.
ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமைச்சரவையில வச்சு அமைச்சர்களை கண்டிச்சிருக்கிறாரு, ஆட்சிக்கு அவப்பேர் வர மாதிரி செயல்படவோ பேசவோ கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சபாநாயகர் சொல்லிட்டார். அவர் தான் ஆக்சுவலா இப்போ who is your actual CM அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 பேர் நீங்க சொல்லலாம். ஒன்று மாப்பிள்ளை, இன்னொன்று சபாநாயகர்.
உதயநிதி இல்ல
உதயநிதி துணை முதல்வர் தானேப்பா, அவர் நாளைக்கு தானே முதல்வர் ஆக போறார். இப்படியே ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அவர் முதல்வர் ஆக போறார், இன்பநிதி ஆக போறார். சாபத்தை நீங்க வாங்கிக்கோங்க. நான் சொல்றது உண்மையான who is your நிழல் முதல்வர்னு கேட்டா சபாநாயகர் சொல்ற. இதெல்லாம் நீங்க திமுக உள்ளுக்குள்ள பேசிக்கோங்க, வெளில சொல்லாதீங்க. என்னங்க சட்டசபை உண்மை சொல்ற இடமா? சே சே, உண்மையெல்லாம் இங்க பேசாதீங்க, அது நீங்க வீட்டுக்குள்ள பேசிக்கோங்க. இங்க கொஞ்சம் நாசுக்கா பதவிசா மக்களுக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி பேசுங்க. என்ன பேசணும் நீங்க யோசிச்சு பாருங்க.
பிடிஆர் விஷயத்துல
வடிவேல் கிட்ட ஒருத்தன் போய் 500 ரூபாய் பணம் கேட்பான். வடிவேலுக்கு கடுப்பாயிரும். என்கிட்ட போய் 500 ரூபாய் கடன் கேட்டியாடா டேய், நான் ஒரு ரூபா கூட இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன், நீ தெய்வம்டான்னு கொஞ்சுவாரு. அந்த மாதிரி தியாகராஜன் ஐயாட்ட நீங்க பணம் கேட்குறீங்க. அவரு சொல்றாரு என்கிட்ட எங்கேயா பணம் இருக்குது, பணத்தெல்லாம் அங்க ஈவா வேலு ஐயா தான் வச்சிருக்காரு, சிப்காட்டு டைடலு அதெல்லாம் அங்கதான் நடக்குது, நான் ஐடிங்கிறது ஒரு பேருக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் அப்பாவியா சொல்றாரு. நான் வந்து அவருடைய தரத்தை நான் குறைக்க விரும்பல, அவர் அப்பாவியா சொல்றாரு. உடனே சபாநாயகர் என்ன சொல்றாரு, அதை நாங்க உண்மையெல்லாம் இங்க பேசிக்கிட்டு அதெல்லாம் நீங்க உள்ள போய் தனியா பேசுங்க, முதலமைச்சர்கிட்ட பேசுங்க. என்ன சிஸ்டம் இது? சட்டசபையில நானும் கேள்வி கேட்கணும், நீங்களும் நீங்க அமைச்சர் பதில் சொல்லணும். உங்க இயலாமையை சொன்னீங்கன்னா நல்லது நடக்கும். இதான சிஸ்டம். அது என்ன முதலமைச்சரை போய் பார்த்து தனியா சொல்றது? அதுக்கு உடனே நம்ம முதலமைச்சர் அடுத்த ஒரு மீட்டிங்ல பயன்படுத்தி எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு கழுகு கண்ணோட பாக்குறாங்க, அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. துரைமுருகன் ஐயா இப்படி தானே சொன்னாரு, ஏய் யாரும் போட்டு கொடுத்துறாதீங்கடா, பெரிய அரசு நடந்துகிட்டு இருக்குடா, ராகுல் காந்தி அரசு நடக்கலடா, அங்க மோடி அரசு நடக்குதுடா, எத்தையாவது பேசினீங்கன்னா எல்லாரையும் உள்ள தள்ளிடுவாங்கடான்னு துரைமுருகனும் கெஞ்சினாரு. ஸோ திருடர்கள் அழத் தொடங்கியிருக்காங்க, பயப்பட தொடங்கியிருக்காங்க, கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. சந்தோஷப்படுங்க.
பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் நீங்க பேர் வைக்கணும், ஏன் வந்து கருணாநிதி அவர்களோட பேரையே வச்சிட்டு இருக்கீங்களோட அப்படின்னு சொல்லி மக்களோட கோரிக்கைகள் இருக்கு. ஆனா திமுக அரசாங்கம் பாத்தீங்கன்னா கோவையில ஒரு நகராட்சி கழிப்பிடத்துக்கு போய் கக்கன் அவர்களையும் அண்ணாதுரை அவர்களோட பேரையும் வச்சிருந்து இப்ப நீக்கி இருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி?
இல்லை, இது நீங்க இது வந்து இப்படித்தான் நடந்திருக்குமா? அதாவது கக்கனையாவை அவமானப்படுத்துவதற்காக கழிப்பிடத்துக்கு பேர் வைப்பாங்களான்னு நீங்க ஏன் யோசிக்கக்கூடாதுன்னா, கழிப்பிடம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
அதாவது இப்படி ஒரு பேர் வச்சுட்டோங்கிறதுனால அவங்கள அவமானப்படுத்திட்டோம்னோ. இப்போ கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, அங்கே எத்தனையோ பொருட்கள் விற்கிறாங்க இல்லையா, ஹோட்டல் நடத்துகிறாங்க, இது நடத்துகிறாங்க. இந்த கௌரி சங்கர் அந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு பில்லு கிடைக்கும், வேற எங்கேயுமே உங்களுக்கு பில்லு கிடைக்காது. நீங்கள் கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. தானாக கொடுக்கறதுங்கிறது அவங்களுடைய கடமை, தானாக கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு யார் பேரை வைக்கணும்? கருணாநிதி ஐயா பேரை தான் வைக்கணும். அதாவது வரி குடா இயக்கம் நடத்தினது அவர் தான். களிம வளத்தில், மணலில், சாராயத்தில் எல்லாத்துலேயும் இந்த வேலையை பண்ணது. ஸோ பொருத்தமான பெயர் கிளாம்பாக்கத்துக்கு கலைஞர் கருணாநிதி ஐயாவின் பெயர். உள்ள போனீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஆனா இந்த இடத்துல அந்த அந்த டீம் எது, அந்த டீம் ஏன் அந்த முடிவு எடுத்தது? எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ல ஊழல் இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் கருணாநிதி ஐயா பேரை நீங்க காரணியத்தோட கரெக்டா வைக்கிறீங்க. இதெல்லாம் ஊழல் நடக்காத ஒரு விஷயம், அட்லீஸ்ட் இங்கேயாவது நான் என் கக்கன் ஐயா பேரை வச்சுக்கிறேன்னு முடிவு எடுத்திருக்கலாம். இந்த பத்திரிகை நம்மளை ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் பயன்படுத்துற விஷயத்துலேருந்து நாம கொஞ்சம் ஒதுங்கி இருந்து பார்க்கணும். நம்மிடம் ஒரு செய்தி வந்ததுன்னா அந்த செய்தியை அப்பட்டமா அப்படியே எடுத்துட்டு, ஏய் என்ன கழிப்பிடத்துக்கு கக்கன் பேரை வைக்கிறியான்னா, அப்ப கழிப்பிடம் முக்கியமா இல்லையான்னு அவனே உங்களை திசை திருப்பிடுவான். அப்ப கழிப்பிடம் வேணாங்கிறீங்களா, ஏழைகளுக்கு கழிப்பிடம் கட்டி கொடுக்க கூடாதான்னு திசை திருப்பிட்டு அடுத்த வாட்டியும் ஓட்டு வாங்கிட்டு முதலமைச்சர் ஆயிருவாங்க. 30,000 கோடி ரெண்டு பேர்கிட்ட போகும், 1,50,000 கோடி அடுத்த 5 வருஷத்துல திமுக கிட்ட வந்து சேரும். அப்படி பண்ணிடாதீங்க. கழிப்பிடம் மிக முக்கியமான ஒரு விஷயம். கக்கன் தமிழகத்தில் இந்த மாதிரியான கழிச்சடைகளை உயர்த்துவதற்காக தான் வேலை செஞ்சார். அவர் பேரை இங்க வைக்கணும்னு சொல்லிட்டு போங்க, தப்பே கிடையாது. அதே மாதிரியே எங்கெல்லாம் ஊழல் நடந்ததோ, கமிஷன் நடந்ததோ, 16% வாங்கி ஒரு ப்ராஜெக்ட் நடந்ததோ, அங்கெல்லாம் கருணாநிதி ஐயாவின் பேரை வைப்பது தான் கரெக்ட்.
டாஸ்மாக்ல போய் கருணாநிதி அவரோட ஸ்டாலின் அவரோட புகைப்படம் ஒட்டுறதுக்கே வந்து கைது நடவடிக்கை.
அல்ல, அதுல பிரச்சனை இருக்குங்க. நீங்க டாஸ்மாக்ல போய் பேர் வச்சிட்டீங்கன்னா பொம்பளை ஓட்டு வராது. நீங்க கரெக்டா, அதாவது வாக்கு வாங்கி அரசியல் தான் இந்த திராவிட கட்சிகள்லாம் பண்ணுது. நீங்க முறை தாண்டி எதையும் பண்ணக்கூடாது, அப்பட்டமா அவங்க மாட்டி கொடுக்குற மாதிரி பண்ணக்கூடாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது திரைப்படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா, இது தாண்டா போலீஸ் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த படத்துலேருந்து ஆரம்பிச்சது. அந்த கெட்டவனை வந்து இப்படி பின்னாடி கை கட்டி பனியனெல்லாம் அவுத்துட்டு வெளியில கூப்பிட்டு வருவாங்க. அது பண்ணாதான் அது ரொம்ப டேஞ்சரஸ் ஆகும். அவனுக்கு கமுக்கமா ஜீப்ல கூப்பிட்டு போய் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடும். ஸோ இதை நீங்க வந்து கழிப்பிடத்துல கொண்டு போய், அதாவது டாஸ்மாக்ல கொண்டு போய் நீங்க கருணாநிதி ஐயா பேரை வச்சீங்கன்னா இந்த நாட்டுக்கு வந்து நீங்க ஒரு உண்மையை சொல்ல நினைக்கிறீங்க. அவர் தான் ஏன் கொண்டு வந்தாரு சாராயத்தை அப்படின்னு சொல்றீங்க. இவ்வளவு உண்மையை நீங்க சொல்லக்கூடாது. நீங்க என்ன சொல்லணும், கருணாநிதி ஐயா கொண்டு வந்தாரா, தேர்தல் வருது ஊத்தி போன உடனே அதை வெளியில அதுல இருந்து மூடினாரா, மது விலக்கு திரும்ப கொண்டு வந்தாரா, அப்புறம் எம்ஜிஆர் தாங்க கொண்டு வந்தாரு அப்படின்னு நீங்க சொல்லணும். அப்பதான் மக்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து அது பிடிக்கும்.
ஆனால் நான் திரும்பவும் சொல்றேன், இவங்களுக்கு 2026ஓட முடிஞ்சிருச்சு. அது வரைக்கும் எல்லா இடத்துக்கும் பேர் வச்சுக்கிட்டோம். இன்னைக்கும் போய் 2000 ரூபாய் போய் ரிசர்வ் பேங்க்ல மாத்திக்கிறாங்க இல்லையா, அந்த ரிசர்வ் பேங்க்குக்கே கூட கலைஞர் நூற்றாண்டு. ஏன்னா மாத்துறது 2000 ரூபாய் மாத்துறாங்கன்னா அங்கே அவர் பேரை வைக்காம வேற யார் பேரை வைப்பீங்க? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கலைஞர் நூற்றாண்டு மாளிகை அப்படின்னு சொல்ல வைங்க. அப்பதான் மக்களுக்கு புரியும். வெள்ளம் வந்த உடனே கரெக்டா துப்புவான், அவனுடைய விதியை நினைச்சிட்டு அவன் துப்புவான். நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ இது மாதிரி விஷயங்கள்ல பெருசா டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, என்னோட ரிக்வெஸ்ட். ஆனால் கக்கன் என்பவர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேரை இந்த இடத்துல வைக்கணும்னு அந்த கமிட்டியில யாரோ பேசி ஒரு நல்லது நடந்திருக்கு பாருங்க, அந்த நல்லவனை பாராட்டுங்க. இன்னும் அந்த வாஞ்சையோடு இருக்கான் பாருங்க, அவனை பாராட்டுங்க, தயவு செஞ்சு பாராட்டுங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.